இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி இந்த ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் இவங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது இந்த மிதன ராசியில் பிறந்தால் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும் நீங்கள் மிதனராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் அதாவது ராசி நண்பர்கள் இருக்காங்க நாங்க சொல்ற குண அதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் மிதுன நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன மறக்காம எங்களுடைய கமெண்ட் உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து போங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க பேச்சாற்றல் உங்களுக்கு அதிகம் பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாம் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க இவங்களுடைய புத்தியை கூட சமயோஜித புத்தியாக இருக்கும் இரட்டை குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் வேகமான நடை ரொம்ப இளமையான தோற்றமுடையவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு திறன் படைத்தவங்க அப்படின்னா இந்த மிதனராசி அன்பர்களை சொல்லலாம் இவங்க எந்த துறையிலையுமே ஈடுபாடு இல்லாமல் இருக்க மாட்டாங்க எந்த துறையை பத்தி நீங்க சொன்னீங்களாலும் அதை அப்படி பண்ணணுமே இப்படி பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈடுபாடோடு பேசக்கூடியவங்களாக இந்த மிதனராசி என்பர்கள் இருப்பாங்க ரொம்ப கூர்மையான புத்தி அறிவு உள்ளவங்களாக இருப்பாங்க ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதனால புத்தி புத்தி கூர்மை இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் தான் பேச்சாற்றலும் இவங்களுக்கு அதிகம் அதோட கூட பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மிதனராசி அன்பர்கள் இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு எந்தெந்த விஷயலாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்கு எந்தெந்த விஷயலாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் துணிச்சலான சில முடிவு எடுப்பீங்க அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு மனத்துக்கு பிடிச்ச நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் செய்வீங்க அது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது திடீர் திடீர்னு சின்ன சின்ன முடிவுகளை எடுப்பீங்க அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படி அவசர முடிவு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவு எடுங்க தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் தேவையில்லாத இடர்பாடுகள் எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது பணவரத்து ரொம்ப திருப்திகரமாக போகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சக பணியாளர்கிட்டையும் மேலிடத்துலேருந்து மேல் அதிகாரிகிட்டேயும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக வருகின்ற நாட்கள் அமையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா கவனம் இல்லாமல் செயல்பட்டிங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது உறவினர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு சந்தோஷம் சந்தோஷம் தர மாதிரி ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஒரு சில நெருங்கிய உறவுகளால் மனக்கவலைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு பெண்களுக்கு ரொம்ப நாளாக மனக்குறையாக இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் அந்த மனக்குறையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியோடும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடும் இந்த காலகட்டத்தில் வள வரப்போகிறீங்க இந்த மிதனராசி பெண்கள் மனம் வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போது கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்ட துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க அந்த துணிச்சலே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமைய அப்படின்னே சொல்லலாம் பணவரத்தை எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் ரொம்ப கிடைக்கும் சொல்லலாம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதிவு உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாடங்களை படிங்க அதோட கூட உங்களுக்கு ஏதாவது உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்களையும் உங்களுடைய பெற்றோர்கிட்ட கேட்டு அந்த படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக போகணும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறோம் ஒவ்வொன்றையும் துணிஞ்சு தான் நாங்கள் எடுக்கிறோம் ஆனாலும் எங்களுக்கு வெற்றியாக அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுருக்கிற மிதுனராசி என்பர்கள் ஸ்ரீரங்கநாதனை விடுவாங்க கண்டிப்பாக உங்களுடைய மனதில் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் ஸ்ரீரங்கநாதரை தரிசிச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கை வளமாகும் அப்படின்னே சொல்லலாம் இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமா அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா மிதுன ராசியில் மிருகசீரம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம் குறிப்பாக அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார் குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகளால் இருந்த பிரச்சனை சரியாகும் செலவுகள் கொஞ்சம் குறையும் எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு எடுத்த வேலையை டக்குன்னு முடிச்சுடுவீங்க அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும் சட்ட ரீதியாக சில பிரச்சனை எல்லாம் போய்ட்டு இருந்திருக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாக போகுது அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் சத்ரு ஜெயஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறது செவ்வாயோடைய சந்திப்பு இருக்கிறதுனால சின்ன சின்ன மாற்றங்களை வருகின்ற குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் பிரிந்து சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது நினைத்ததை சாதிக்க போறீங்க உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பும் கொஞ்சம் சரியாகும் அதோட கூட உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க ஒரு சில சின்ன சின்ன செலவுகள் வரும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வருகின்ற நாட்களை பொறுத்த பொ நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அந்த மிருகசீடு நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அதோடு கூட பழனி முருகனை வழிபட்டுட்டு வாங்க உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு துடிக்கக்கூடியவங்க தான் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு வருகின்ற நாட்களை வரைக்கும் ராகு பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் நினைத்ததை சாதிப்பீங்க நீண்ட நாள் கனவு எல்லாமே வருகின்ற நாட்கள்லாம் நனவாகும் கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் வியாபாரத்தில் சின்ன சின்ன தடை நெருக்கடி இதெல்லாம் கொஞ்சம் வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகும் அதோட கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இருக்குது கணவன் மனைவிக்கிடையே இருந்த தேவையில்லாத மனக்கசப்பு அந்த தேவையில்லாத சச்சரவு இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் தான புத்திரக்காரகன் குரு சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார் அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது ஒரு பதவி உயர்வு முக்கிய பொறுப்புலாம் கிடைக்கும் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த பொறுப்பெலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் வேலைக்கு செல்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் புதிதாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் ஒரு சிலர் அசையா சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவீங்க வாங்கக்கூடிய அமைப்பிற்கு முயற்சி பண்ணுங்க முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் அதோட கூட குரு பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் குருவோடைய பார்வையும் உங்களுடைய ராசியில் படுறதுனால குரு மங்கள யோகம் ஏற்பட போகுது அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகவும் உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும் அதோடு கூட அம்மனை வழிபடுவாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் ஞானக்காரகன் குரு இரண்டாம் இடத்துல செஞ்சிருப்பதனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது ஞான மோச்சக்காரகன் கேது சகாயஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய தைரியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் தயக்கம் ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க அதனால் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஒரு சிலரெல்லாம் சுய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துடுவீங்க அந்த சுயதொழில் தொடங்குனீங்கன்னா கூட வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம் உங்களுடைய ஜாதகத்தில் புத்தி கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செஞ்சிருப்பதுனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அவதூறு பேச்சு வேண்டவே வேண்டாம் ஏன்னால் வீண் அவதூறு பேச்சுனால் கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கு கவனமாக இருக்கிறது நல்லது இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் நம்பிக்கையோடு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மிதனராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மிதனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ